யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி. இந்த பஞ்சமிக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வந்து இது வந்து நான் சொல்கிறது வந்து திருமண தடை நீங்கள், அதாவது திருமணத்துக்காக இருக்கிற பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை ஆணாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற இது சொல்யூஷன் திருமண தடை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காக இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த திருமண தடைக்கு அவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, வாராகி அம்மனுக்கு விரலி மஞ்சளில் ஐம்பத்தி நாலு விரலி மஞ்சளை எடுத்து மாலையாக கோர்த்து அந்த மா வந்து வந்து மஞ்சளை வந்து சாரி அந்த மாலையை வந்து வாராகி அம்மனுக்கு அணிவித்து வரணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் வாராகி அம்மன் கோயில் இருந்தாலும் சரி, வாராகி அம்மன் பரிவாரமாக அதாவது சைடில் இருக்கிற சன்னிதானமாக ஒரு சன்னிதானமாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்க பூசாரிகிட்ட ஐயர்கிட்டயே கொடுத்து இதை செஞ்சுன்னு வரணும். இந்த மாலையோடு சேர்த்து வேறு என்ன செய்யணும்னு சொல்கிறேன், திரும்பியும் சொல்கிறேன். விரலி மஞ்சள் ஐம்பத்தி நாலு வாங்கிக்கோங்க. அதை வந்து மாலையாக கோத்து வாராகி அம்மனுக்கு சாத்தணும். ஒன்று. ரெண்டாவது செய்ய வேண்டிய விஷயம், ஏழு அகலில் வந்து நெய் போட்டு தீபம் ஏற்றணும். திருமண தடை வந்து நீங்கணும்னு சொல்லிட்டு ஏழு அகலில் நெய் போட்டு தீபம் ஏற்றணும். அதே போல் யாருக்கு கல்யாணம் இல்லையோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணின்னு வரணும். இதை எவ்வளோ நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்கள் கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டு வரணும். இந்த தொண்ணூறு நாள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த தொண்ணூறு நாளுக்குள்ளேயே தடைப்பட்ட அந்த திருமணம் கண்டிப்பாக நிறைவேறும். பெ அதாவது ஒரு ஆணுக்கு பெண்ணு கிடைக்கலனாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு ஆண் கிடைக்கலனாலும் சரி, கண்டிப்பாக வந்து அமையும். ஜாதகம் வந்து கைகூடி வந்து திருமணம் விரைவில் நடைபெறும். இது வந்து தொண்ணூறு நாள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஐம்பத்தி நாலு விரலி மஞ்சள் எடுத்து மாலையாக கோத்துக்கோங்க. Point number one. Point number two, ஏழு அகல்ல வந்து நெய் விட்டு தீபம் ஏற்றணும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, யாருக்கு கல்யாணம் இல்லையோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரணும். இது கண்டினியூஸாக வந்து தொண்ணூறு நாள், அதாவது நைன்டி டேஸ் இதை செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா திருமணம் எதனால் தடைப்பட்டிருக்கோ அந்த தடையெல்லாம் வந்து நீங்கி அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். நாளைய தினம் வளர்ப்பிறை பஞ்சமியாக இருப்பதால் நாளையே இதை தொடங்கி நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக சுபிக்ஷம் பெருகும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.